வீட்டிலேயே E C G எடுத்துக்கலாம். இந்த ஒரு சாதனத்தில் இப்படி ஒரு வசதியா? இந்த விஷயம் உங்களுக்கு தான். உடலில் நோய் வராமல் தடுக்க பல வழிகள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கும் காலத்தில் இளைஞர்கள் தங்களின் உடலை பாதுகாப்பதிலிருந்து தவறுவதால் ஹார்ட் அட்டாக், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. இதனால் பிபி, E C G போன்ற மருத்துவ ரீதியான சோதனைகள் எல்லாம் இனி மருத்துவமனைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்தே, அதுவும் உங்களுடைய மொபைல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் இருக்கும் குழந்தைகள், அதிக பருமன் கொண்டிருப்பவர்களும், இளைஞர்கள், உடற்பயிற்சி செய்பவர்கள் என அனைவருக்கும் இது விழிப்புணர்வுக்கு மட்டுமே. ஒருவர் சாதாரணமாக E C G, B P போன்றவை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயம் எடுத்துக்கொண்டால் உடலில் எந்த நோய்களும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். எப்போதும் மருத்துவமனை சென்றுதான் இந்த பரிசோதனை செய்வோம். ஆனால் இந்த ஒரு சாதனம் மூலம் வீட்டில் இருந்தபடியே சோதனை மேற்கொள்ளலாம். போர்ட்டபிள் E C G machine என்று சொல்லக்கூடிய இந்த சாதனம் இருந்தால் உங்களின் மொபைலில் கனெக்ட் செய்து கொண்டு உள்ளங்கையில் வைத்து சிறிது நேரம் சுவாசித்து வந்தால் சில நிமிடங்களில் ரிசல்ட் தெரிந்துவிடும். சமீபத்தில் லைஃப் லைன் மருத்துவமனையின் நிறுவனர் மருத்துவர் ராஜ்குமார் அவர்களது பிறந்தநாள் விழாவின் போது இந்த ஒரு மிஷினை அறிமுகப்படுத்தி இதில் இருக்கும் நன்மைகள் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஒவ்வொரு அறுவை சிகிச்சைக்கு முன்னும் உடலில் பிபி, E C G பரிசோதனை என்பது மிக அவசியமாகும். வேறு சந்தேகம் இருந்தால் நீங்கள் மருத்துவரை ஆலோசிக்கலாம்.
It's got this is uh, all use of devices. And now, just this is your left, this is your sir's uh, left hand. Just touch. Left hand this one. No, and the right hand side.
That's
That's also. Now, your E C G will be tracked and pushed and studied, and in real time, uh, it will be pushed in the app. It will go there. Your doctor can be sent. It will be seen in your phone. It will be sent. Super, sir.
So your pulse.
Yeah, everything there. Mild probably walk. It's got this is uh, all use of devices. And now, just this is your left, this is your sir's uh, left hand. Just touch. Left hand this one. No, and the right hand side.
That's
That's also. Now, your E C G will be tracked and pushed and studied, and in real time, uh, it will be pushed in the app. It will go there. Your doctor can be sent. It will be seen in your phone. It will be sent. Super, sir.
So your pulse.
Yeah, everything there. Mild probably walk.